ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து February three twenty twenty four. இன்றைக்கி வந்து சாட்டர்டே. இன்றைக்கி சாட்டர்டே நைட்டு vlog தான் நீங்கள் வந்து பார்த்துட்ருக்குறீங்க. இன்றைக்கி வந்து நம்ம வந்து டிஃபனு வந்து நைட்டுக்கு என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த விலாகு. ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கும், ஆனாலும் வந்து நச்சுன்னு இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். சட்னி தாளிச்சுக்கிறேன். இந்த பக்கம் தோசை, அந்த பக்கம் பரோட்டா.
இந்த பரோட்டா வந்து கடையில் வாங்கினதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரெண்டு இருந்துச்சு, சரி அதை சூடு பண்ணிக்கலான்னு வந்து நான் சூடு பண்ணிகிட்ருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து சப்பாத்தி, தோசை இது அதெல்லாம் வந்து நம்ம வீட்லேயே தான் சமைச்சது. இப்போ வந்து சட்னி தாளிச்சாச்சு. தேங்காய் சட்னி தான் செஞ்சேன். ஏன்னா வந்து பரோட்டா இதுக்கெல்லாம் வந்து சட்னி செஞ்சால் நல்லாயிருக்கும், எங்களுக்கு பிடிக்கும் பிடிக்கும். சப்பாத்திக்கும் ஏ அது த்ரீ இன் ஒன் ஆகிடும், தோசைக்கு, சப்பாத்திக்கு, பரோட்டாவுக்கு எல்லாமே.
நம்ம வந்து இன் பரோட்டா வந்து நான் சூடு பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த பக்கம் வந்து நம்ம வந்து வடை போட போகிறோம். இந்த சைடு வந்து நம்ம தோசை ஊற்றி இருக்கிறோம். சட்னி அரைச்சாச்சு. எல்லாமே வந்து நமக்கு வந்து சூடாக இருந்தால் தான் வந்து நல்லாயிருக்கும் டிஃபன் ஐட்டம்ன்றதுனால. அதில் வந்து அப்படியே அது அதில் ஒன்று அப்படியே தெறிக்க விட்டுடலாம் அப்படின்னு வச்சாச்சு மூணு பக்கம். மாவு வந்து காலி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கடையில் வாங்கிட்டு வந்தோம். நல்லாவே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகலை.
நான் வந்து அதுக்காகவே வந்து மோஸ்ட்லி நான் கடையில் வாங்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கடையில் மாவு வாங்கினோம்னா தோசையாகட்டும் இட்லி ஆகட்டும் எதுவுமே பிடிக்க மாட்டேங்குது. அதுவும் வந்து தோசையாவது பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், இந்த இட்லி ஊற்றி வச்சோம்னா ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ரொம்ப அப்படியே பிளேடு மாதிரி வரும், நல்லாவே இருக்காது. இன்றைக்கி வந்து நம்ம வந்து மினி டிஃபன் செய்யலாம் அப்படின்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் வந்து கொஞ்சம் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன் நான்.
இவங்க பசங்க வந்தாலும் வரலனாலும் வந்து நான் இங்கே வந்தேன்னா எஸ்கேப் ஆகிடுவேன். அந்த மாதிரி வந்து நான் அங்கே போயிட்டேன். மதியத்துலேருந்து அங்கே இருந்ததுனால வந்து இங்கே என்னால் கரெக்டாக வந்து ரெடி பண்ண முடியல. ஏன்னா வந்து நம்ம மினி டிஃபன் போனோம்னா வந்து நம்ம நிறைய ஐட்டம் கொஞ்சம் முன்னாடி ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது இருக்கும். சாம்பார், சட்னி எல்லாத்துக்குமே வந்து நான் அங்கேருந்து வந்ததே வந்து சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சு. அதால் வந்து சரி இன்றைக்கி வேலைக்கு ஆகாது, இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலான்னு விட்டாச்சு. இந்த மினி டிஃபன் மட்டும் நானும் ட்ரை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸு ஒரு வாரமாக. ஆனால் என்னால் முடியவே மாட்டேங்குது. ஏதாவது ஒரு வேலை வருது, அது வந்து ஐட்டங்கள் நிறைய இருக்குன்றதுனால வந்து அப்படியே அவாய்ட் பண்ணிவிடுவேன். கடைசியில் இன்றைக்கும் அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. மினி டிஃபன் தான் சொல்லிகிட்டு இருந்தேன். அது க பசங்க வந்து என்னம்மா இப்படி பண்ணிட்ட இன்றைக்கும் அப்படின்ட்டு இருந்தாங்க.
இன்றைக்கி வந்து நம்ம வந்து செம்ம ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரெண்டு பரோட்டா இருக்குது, அதை வந்து நம்ம வந்து சூடு பண்ணியாச்சு. சப்பாத்தி, அப்புறமா வந்து தோசை. நேத்திக்கு வந்து நம்ம வந்து சாமி கும்பிட்டோம் வெள்ளிக்கிழமை. அதில் வந்து நான் சொன்னேன்ல, அந்த மாதிரி தான் வந்து மழை மாவு வந்து நம்ம படையலுக்கு மட்டும் நம்ம போட்டேன், அப்படியே வந்து நின்றுச்சு. சரி இப்போ போட்டுக்கலாம், நான் ஈவினிங் போடலான்னு நினச்சேன். அம்மா வீட்டுக்கு போயிட்டேன் நான். வந்ததே இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தேன் வீட்டுக்கு. சரி அன்ன நேற்றுக்கு இப்போது இருக்கிறது மாவு இன்றைக்கி போட்டுடலான்றதுனால வந்து வடை போட்டுட்ருக்குறேன். கௌசியப்பா வந்து நேற்றுக்கு நைட்டு போட்டு கொடுக்குறேங்கன்னா வேணான்னிட்டாரு. அதால் சரி அப்படியே இருந்தது. இப்போ போட்டுட்டா தான் அதை, இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி புளிக்கிற மாதிரி ஆகிடும். அதால் வந்து இன்னைக்கு போட்டு காலி பண்ணிடலான்னு பண்ணிகிட்ருக்குறேன். இன்றைக்கி வந்து நம்ம போட்டோம்னா அப்புறம் கொஞ்சம் மாவு இருக்கும், காலையில் வேணால் டிஃபன் போட்டுக்கலாம்னு போட்டுட்ருக்குறேன். தோசைக்கு வந்து சாம்பார், அப்புறம் வந்து சட்னி இருக்குது. ஜனனி வந்து ஹோட்டல் வடை மாதிரி வேணுமா அப்படின்னா நான் ஒன்று சாப்பிட்றேன் அப்படின்னா, என்னடி ஹோட்டல் வடைன்னா நம்ம வடைன்னா வந்து நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் பெரிய வடையாக போடுவேன் நான். அவளுக்கு வந்து சின்னதாக இந்த மாதிரி வந்து ஒரே கையில் தட்டி அப்படியே இது மாதிரி போடணும், ஹோட்டல் வடை மாதிரி வேணுமா அப்படின்னா. அதால் வந்து சரி இப்படி போட்டுட்ருக்குறேன். இப்போ வந்து நம்ம வந்து ஹோட்டல் வடை மாதிரியே போட்டாச்சு. இப்பயாவது சாப்பிட்றாங்களான்னு பார்க்கலாம். இப்படி பண்ணுறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து Saturday night வந்து டின்னர் வந்து என்னெல்லாம் இருக்குதுன்றதை பார்க்கலாம். என்ன செஞ்சோன்றதை. தக்காளி சாதம் இது வந்து நம்ம வந்து மதியம் செஞ்சோம் ஃப்ரெண்ட்ஸ். இருக்குது சாதம், அதால் வந்து வேஸ்ட் பண்ண வேணான்னு வந்து நான் கா நானும் கௌசியப்பா சாப்பிட்ருவோம். அதுக்கப்புறம் வந்து பரோட்டா, தோசை, சப்பாத்தி, தேங்காய் சட்னி, மெதுவடை, இதெல்லாம் தான் வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து நைட்டு சாப்பிட போகிறோம். வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், என்றைக்காவது ஒரு நாளைக்கு வந்து நம்ம வந்து நைட்டு விலாகுன்னு எடுப்போம். இன்றைக்கி வந்து அந்த மாதிரி வந்து ஒரு நைட் விலாக் எடுக்கலாம், ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு பிளான் பண்ணி வச்சுருக்குறோம். இங்கே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து நைட் விலாக் வந்து எங்கே எடுக்கிறோன்றது வந்து வாங்க சர்ப்ரைஸாக அடுத்தடுத்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து நைட்டு சா டின்னர் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து ரிலாக்ஸாக வந்து நைட்டெல்லாம் என்ன நடக்குது, என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்றத வந்து நம்ம வந்து நைட்டு விலாக் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நைட்டு விலாக் வந்து நீங்கள் வந்து பாருங்கள், எதுவும் ஸ்கிப் பண்ணாதீங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஃபன்னாக வந்து ஜாலியாக தான் இருக்கும். அதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்து என்னன்றதும் பார்க்கலாம் வாங்க. ஜனனிக்கு வந்து அவள் கேட்ட மாதிரியே வந்து வந்து வடை செஞ்சு வச்சுருக்கிறேன், பார்க்கலாம் என்றைக்காவது வந்து சரி எனக்கு வேணும்னு சாப்பிட்றலான்னு. ஆனால் வந்து பார்க்கும்போதே வந்து சொல்லிட்டு தான் போனா, ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு போனால், ஐ நான் சொன்ன மாதிரி எம்மியாக இருக்குதே பார்க்கறதுக்கே அப்படின்னா அதால் வந்து கண்டிப்பாக சாப்பிடுவான். பசங்களுக்கு வந்து ஒரு சில டிஷ்ஷெல்லாம் பிடிக்கலன்னா கூட நம்ம முடிஞ்ச வரையும் வந்து அவங்களுக்கு எப்படி விரும்புகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சமைச்சு கொடுத்தோம்னா கண்டிப்பாக கொஞ்ச நாளாக சாப்பிடுவாங்க. கொஞ்சம் சாப்பிடும்போது வந்து டேஸ்ட் பிடிச்சதுன்னா அதுக்கப்புறம் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக எடுத்துக்குவாங்க. கீரை அதெல்லாம் வந்து அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் பழகினேன். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணுறது, பிசைஞ்சு கொடுக்கறது, ஃப்ரைட் ரைஸு, கீரை ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரிலாம் சொல்லி தான் வந்து நான் கீரை பழகினேன் பசங்களுக்கு சின்ன வயசுலேயே. அந்த மாதிரி வந்து நம்ம பசங்க என்னெல்லாம் பிடிக்கலையோ அது வேறு மாதிரி சேஞ்ச் பண்ணி நம்ம வந்து சமைச்சு கொடுத்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்குவாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு நாளைக்கு சாப்பிடும்போது என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அப்படியே கொஞ்சம் கொடுத்துட்டே இருந்தோம்னா பழகிடுவாங்க. அந்த மாதிரி வந்து வெஜிடபிள், கீரை இதெல்லாம் வந்து எங்கள் பசங்க வந்து நல்லாவே சாப்பிடுவாங்க, பிடிக்கும் அவங்களுக்கு. நீங்களும் வந்து அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தப்பே இல்லை. வந்து நம்ம வந்து நிறைய யூடியூப்பில் வந்து நிறைய சமையல் இதெல்லாம் இருக்குது. ஒரு பாலாக்கீரை எடுத்தாலும் வந்து அதில் எத்தனையோ ரெசிபி இருக்குது. நீங்கள் ஒரு ஒரு மாதிரி பொரியல் கடைஞ்சா பிடிக்கலன்னா நம்ம வேறு மாதிரி எடுத்துகிட்டு போகலாம். எப்படியோ ஒன்று அவங்களுக்கு தேவையானது வந்து நம்ம ஹெல்த்தியாக கொடுக்கணும், அவ்வளோதான். அதில் வந்து நம்ம வேறு மாதிரி கூட சமைச்சு கொடுக்கலாம். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து மோஸ்ட்லி அந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஓகே, நம்ம வந்து இப்போ சாப்பிட ஆரம்பிக்கிறோம். சாப்பிட்டு என்ன பண்ணுறோன்றதை பார்க்கலாம்.
எல்லாமே சொல்லிடலாம் வாங்கம்மா.
இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம். இதுக்கு அடுத்து வந்து Saturday night vlog வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க. ஏன்னா வந்து ரொம்ப லென்த் ஆகிடும். மேலே வந்து ஒரே அட்டகாசம் பண்ணி எடுத்தோம். பசங்களாம் பயங்கர ஃபன்னாக, கௌசியப்பா மெயினாக வந்து பயங்கர ஃபன்னாக எடுத்துகிட்டு போனார். அதையும் இதையும் போட்டோம்னா வந்து ரொம்ப லென்த் ஆகிடும். அதால் வந்து இதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து நாங்கள் பண்ண அட்டகாசம், நானும் கௌசியப்பா பெரிய சண்டை, ஒரு போரே நடந்தது மேலே, அதெல்லாம் பார்ப்பீங்க. நாங்கள் வந்து எதுக்காக ஏன் சண்டை போட்டோம் அப்படிங்கிறத வந்து அடுத்த வீடியோவில் பாருங்கள். கண்டிப்பாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்க்கலாம்.